வெங்காடு ஊராட்சிக்குட்பட்ட பிள்ளையார் கோவில் குறுக்கு தெருவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் தலைமையில் பூமி பூஜை விமர்சை. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் தொடர் மக்கள் பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் வெங்காடு ஊராட்சிக்குட்பட்ட பிள்ளையார் கோவில் குறுக்கு தெரு பகுதியில் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் தலைமையில் பூமி பூஜை போடப்பட்டது. இந்த நிகழ்வின் போது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி செயலர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் இனிப்பு வழங்கி சிறப்பித்தார்.